மேஷ ராசிக்கு இந்த வாரம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதிலிருந்து அக்டோபர் அஞ்சு வரை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்னதா பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்க வேலை, பணம், ஹெல்த், அப்புறம் ரிலேஷன்ஷிப்ஸ்ல என்னென்ன முக்கிய மாற்றங்கள் வரலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். சரி, முதல்ல உங்க வேலை விஷயம். வேலையில ஒரு புது வேகம் கிடைக்கும், கொஞ்சம் புத்துணர்ச்சியா இருக்கும். ஆனா பாருங்க, முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, புதுசா ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன டீட்டெயில்ஸை கூட ரெண்டு தடவை செக் பண்ணிடுங்க. ஓகே? அப்போதான் பின்னாடி பிரச்சனை வராது. உங்க தெளிவான யோசனைகளுக்கு கண்டிப்பா பாராட்டு கிடைக்கும். அடுத்து பணம், ஆரோக்கியம். திடீர்னு கொஞ்சம் செலவு வரலாம். இப்போ வண்டி ரிப்பேர் ஆகலாம், இல்லைன்னா சின்ன ட்ரிப் போக வேண்டியிருக்கும், இல்ல உடல்நல செலவுன்னு எதுவா வேணா இருக்கலாம். ஸோ கையில காசு கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி டென்ஷன், சோர்வு இதெல்லாம் வர்ற மாதிரி இருந்தா சிம்பிளா ஒரு உடற்பயிற்சி, யோகா, நல்ல சாப்பாடு இதெல்லாம் உங்களை பேலன்ஸ் பண்ண உதவும். கடைசியா உறவுகள் பக்கம் பார்த்தா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர சான்ஸ் இருக்கு. ஆனா கொஞ்சம் நிதானமா பொறுமையா பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். உங்க நண்பர்கள், குடும்பத்தோட ஆதரவு உங்களுக்கு நல்ல பலம் தரும். தியானம் பண்றது மாதிரி விஷயங்கள் மன அமைதிக்கு ரொம்ப நல்லது. இந்த குறிப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வாரத்தை நம்பிக்கையோட எதிர்கொள்ளுங்க.